அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் ஸுலிம் வ கான அல்லாஹு ஸமீஅன் அலீமா. ஸதகல்லாஹுல் மௌலானல் அஸீம். கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஈமானை ஏற்றுக்கொண்ட, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கண்ணியத்தை தந்திருக்கிறான். ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் மிகுந்த மரியாதையை கொடுத்திருக்கிறான். எனவே ஒரு முஃமினின் கண்ணியத்தை, மரியாதையை ஒருவன் கெடுக்க நினைத்தால் அந்த கெடுக்க நினைப்பவனை அல்லாஹ் கேவலப்படுத்தாமல் விடமாட்டான். ஆக உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஈமான் கொண்ட ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் கண்ணியத்தையும் மரியாதையும் தந்திருக்கிறான். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நபரிடத்திலே கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வது எல்லோருக்கும் இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒரு நற்பண்பு. யாரை பற்றியும் கெட்ட எண்ணம் கொள்வதோ, பிறரை குறித்து தவறான பேச்சுக்கள் பேசுவதோ, அதுபோன்ற செயல்களை மார்க்கம் அடியோடு வெறுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மெம்பர் படியிலே ஏறினார்கள். ஹுத்துபா செய்வதற்காக, மக்களிடத்திலே பேசுவதற்காக, பிரசங்கம் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மெம்பர் படியில் ஏறினார்கள். ஏறி முன்னால் இருந்த சஹாபாக்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மஅஷரமன் அஸ்லம பிலிசானிஹி வலம் யதுகுலில் ஈமான கல்பா. நாயகம் வழக்கத்திற்கு மாறாக இப்படி கூப்பிட்டாங்க, நாவினால் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உள்ளத்திலே இஸ்லாமிய மாண்பு புகாதவர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தார்கள். வெறும் நாவிலே மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உள்ளத்திலே இஸ்லாம் ஈமானுடைய மகத்துவம் நுழையாத நபர்களே என்று நாயகம் கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான விஷயத்தை சொல்லித் தந்தார்கள். ஒன்று, லா துஉது அல் முஸ்லிமீன், எந்த முஸ்லிம்களுக்கும் நீங்கள் இடையூறு தராதீர்கள், நோவினை தராதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் இட்ட கட்டளை. இரண்டாவது, வலா தத்தபிஉ அவுராத்திஹிம், முஸ்லிம்களினுடைய குறைகளை நீங்கள் தேடி திரியாதீர்கள், ஆய்வு செய்யாதீர்கள். இவர்கிட்ட என்ன குறை இருக்கு, அவர்கிட்ட என்ன குறை இருக்கு, அவர் என்ன தப்பு செய்கிறாரு, இவர் என்ன தப்பு செய்கிறாரு, அந்த வீட்டில் என்ன நடக்கிறது, இந்த வீட்டில் என்ன நடக்கிறது, அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க என்ன செய்கிறாங்க என்று அடுத்தவர்களினுடைய குறைகளை நீங்கள் தேடி திரியாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் சகோதர முஸ்லிம்களினுடைய குறையை தேடி திரிந்து ஆய்வு செய்வாரோ, அந்த வேலையிலேயே இருந்து கொண்டிருப்பாரோ, அல்லாஹ் அவருடைய குறைகளை ஆய்வு செய்ய ஆரம்பித்து விடுவான். யாருடைய குறைகளை அல்லாஹ் ஆய்வு செய்ய ஆரம்பித்து விடுவானோ, அல்லாஹ் அவருடைய வீட்டிலே வைத்து அவரை கேவலப்படுத்தி விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பயானை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லி முடித்ததற்கு பின்னால் என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? முக்கியமான விஷயம், உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம், அவர் ஆணோ பெண்ணோ, அவருக்கு நீ எந்த இடையூறையும் தராதே, அவருக்கு நீ எந்த விதமான நோவினையும் தராதே. அது மாதிரி மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். சில நேரத்திலே அவர்கள் அறியாமல் தவறு செய்திருக்கலாம், அல்லது தெரிந்தே கூட தவறு செய்திருக்கலாம். எனவே அவர்கள் செய்யக்கூடிய தவறு, குறை, குற்றத்தை நீங்கள் தேடி திரிந்து அதை குறை சொல்லி பேச வேண்டாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாயகம் ஒரு முஃமினுக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த விஷயத்தை சொல்லி முடிச்சவனே தான் ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அருகில் இருக்கக்கூடிய கஅபாவை பார்த்து ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கஅபாவே, நீ எவ்வளவு கண்ணியமானவா கண்ணியமானதாக இருக்கிறாய், நீ எவ்வளவு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியதாக கஅபாவே நீ இருக்கிறாய். ஆனால் வல் முஃமினு அஅதமு ஹுருமத்தன் இன்தல்லாஹி மின்க, ஆனால் அல்லாஹ்விடத்திலே உன்னை விட ஒரு முஃமினுக்கு மிகப்பெரிய கண்ணியம் இருக்கிறது என்று கஅபத்துல்லாவை முன்னோக்கி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். சொல்ல போனால் கஅபாவை விட ஒரு முஃமினுடைய கண்ணியத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த மதிப்பை அளித்திருக்கிறார்கள். எனவேதான் ஒரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, வமன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி. யார் தன்னுடைய சகோதர சகோதரியுடைய உதவியிலே இருப்பாரோ, தன்னுடைய சகோதரருக்கு தன்னுடைய சகோதரிக்கு உதவி செய்ய யார் வருவாரோ, கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி, அல்லாஹ் உதவி செய்வதற்கு அல்லாஹ் அவருடைய அவருக்கு உதவி செய்ய அல்லாஹ் வந்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் சகோதர முஸ்லிமினுடைய துன்பத்தை நீக்குவாரோ அல்லாஹ் இவருடைய துன்பத்தை நீக்கி விடுகிறான் கியாமத்து நாளிலே. யார் ஒரு முஸ்லிமினுடைய குறையை மறைக்கிறாரோ அல்லாஹ் கியாமத்து நாளிலே அவருடைய குறையை மறைத்து விடுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த விஷயத்திலே எல்லோரும் இன்றைக்கு கவனக்குறைவாக தான் இருக்கிறோம். அடுத்தவர்களினுடைய குறையை ஆய்வு செய்வதிலே, அடுத்தவர்களினுடைய விஷயத்தை தேடி திரிவதிலே இன்னைக்கு சாதாரணமாக எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை பாவம் என்று கூட தெரியாமல், பாவம் என்று தெரிந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கொண்டு நம்மில் எத்தனையோ நபர்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க, யாராவது ஒருத்தர் தவறு செய்கிறாரு, குற்றம் செய்கிறாருன்னு சொன்னால் அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் மார்க் அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முதல்ல அவர் செய்த குற்றத்தின் அளவுக்கு நாம் அவர் விஷயத்தில் வெறுப்பை காட்ட வேண்டும். அவர் தவறு செய்கிறார் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக அவரை வெறுக்க வேண்டும். வெறுக்கணும்னு சொன்னால் அதே சமயத்தில் அவர் மொத்தமாக ஒதுக்கி விடக்கூடாது. ஏனென்றால் அவரிடத்தில் ஈமான் இருப்பதின் காரணமாக அவரை மொத்தமாக ஒதுக்கக்கூடாது. அவர் எந்த அளவுக்கு குற்றம் செஞ்சிருக்காரோ அந்த அளவுக்கு அவர் விஷயத்தில் வெறுப்பை காட்டலாம். ஆனால் அவரை மொத்தமாக ஒதுக்கிடக்கூடாது. அதே மாதிரி அவருடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய மதிப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அவருடைய குற்றத்தை யாரிடத்திலும் வெளிப்படுத்தாமல் மறைத்து வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர் செய்த தவறை நினைத்து நாம் சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா நம்ம இப்படி செய்யலையே, அவர் இப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சகோதர சகோதரர் ஒரு தவறு செய்து வருத்தப்படுறாருன்னு சொன்னால் அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படாதீங்க, அதை நினைச்சு நீங்கள் சிரிக்காதீங்க. ஏன்னா அல்லாஹ் நினைச்சா அவருக்கு இரக்கம் காட்டி உங்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த சோதனையை கொடுத்து விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபர் வந்தார் போதையில்.
மது போதையிலே வந்தார் ஒருவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட்டி கொண்டு வரப்படுறார். யா ரசூலல்லாஹ், இவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, இவர் மதுவை அருந்தி கொண்டே இருக்கிறார் என்று போதையிலே அவரை கொண்டு வரப்படுகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ சட்டம் அவர் அடிங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா சஹாபாக்களும் அந்த மது அருந்தவரை அடிக்கிறார்கள். சில பேர் கைகளால் அடிக்கிறார்கள், சில பேர் காலணிகளால் அடிக்கிறார்கள், சில பேர் ஆடைகளை சுருட்டி கொண்டு அடிக்கிறார்கள். எல்லாரும் அடித்து முடிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்க சொன்னாங்க, அடிச்சிட்டாங்க. அப்போ அந்த தண்டனை முடித்து அவர் திரும்பி போகின்ற பொழுது பக்கத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னார், அஹ்ஸாஹுல்லா, அல்லாஹ் இவரை கேவலப்படுத்திட்டோம், அல்லாஹ் இவரை கேவலப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னாங்க, என்ன வார்த்தை சொல்றீங்க? அவர் என்னதான் தவறு செய்திருந்தாலும் அவரை பார்த்து நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அல்லாஹ் அவரை கேவலப்படுத்துவானாக என்று சொல்லக்கூடாது. என்று சொல்லுவது லா தக்கூன் அவுன ஷைத்தானி அலா அஹீக்கும், உங்களுடைய சகோதரர்களின் விஷயத்திலே நீங்க சைத்தானுக்கு உதவி செஞ்சிடாதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல சிரியாவை சார்ந்த ஒரு நபர் அடிக்கடி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை வந்து சந்திச்சுட்டு போவார். கொஞ்ச நாளா அந்த நபர் உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்க்க வரவே இல்லை. அப்போ ஹலீஃபா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அருகில் இருந்தவர்களிடத்திலே கேட்கிறார், இந்த மாதிரி சிரியாவிலிருந்து ஒருத்தர் வந்து என்னை அடிக்கடி பார்ப்பாரு, இப்போ அவர் வர்றது இல்லை, அவருடைய தகவல் என்னன்னு விசாரிங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ விசாரிச்சுட்டு சொன்னாங்க, கலீஃபா அவர்களே, உங்களை அடிக்கடி பார்க்க பார்ப்பதற்காக வரக்கூடிய அந்த நபர் மதுவுக்கு அடிமையாயிட்டாரு, அவர் மதுவினுடைய போதையிலே தத்தளித்து கொண்டிருக்கிறார், எனவே அவர் உங்களை பார்க்க வர்றதில்லை, எனவே உங்களை பார்க்க அவர் வர்றதில்லைன்னு மக்கள் சொன்னாங்க. அப்போ ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அருகில் இருந்த ஒரு நபரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு கடிதம் எழுதுங்க, நான் சொல்றதை எழுதுங்க அப்படின்னு அந்த நபரிடத்திலே எழுத சொல்கிறார். இந்த மாதிரி நான் உமர் உங்களிடத்து உங்களிடத்திலே நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு ஆயத்தை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதுறாங்க. காஃபிரி தம்பி வ காபிலி தௌபி ஷதீதில் இகாபி தித்தௌல் லா இலாஹ இல்லாஹுவ இலைஹில் மசீர். இந்த வசனத்தை எழுத எழுதுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுத சொன்னாங்க. அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? காஃபிரி தம்பி, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், வ காபிலி தௌபி, தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். ஆனால் ஷதீதுல் இகாபி தித்தௌல், வேண்டுமென்றே மனமுரண்டு யாராவது குற்றம் செஞ்சா அல்லாஹ் உங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடியவன் என்ற இந்த வசனத்தை எழுதி அல்லாஹ் உங்களின் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற இந்த இரண்டு வார்த்தையை எழுதி அந்த நபர்கிட்ட நீங்கள் கொண்டு போய் கொடுங்க, இந்த கடிதத்தை கொடுங்கன்னு ஹசரத் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ அவர் கொண்டு போய் அந்த நபரிடத்திலே கொடுக்கிறார். மதுபோதையில் இருந்த நபரிடத்திலே அந்த நபர் போய் கொடுக்கிறார். இது என்னது? ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க இந்த கடிதத்தை. அவர் வாங்கி கடிதத்தை படிக்கிறார்.
கடிதத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதி அனுப்பியிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதிலே ஹஸரத் உமர் அவர்கள் எழுதிய வசனத்தை திருப்பி திருப்பி படிக்கிறார். காஃபிரி தம்பி வ காபிலி தௌபி ஷதீதில் இகாபிதி தௌல். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். ஆனால் மரம் மனம் முரண்டு தவறு செய்பவர்களை அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்ற வசனத்தை திரும்ப திரும்ப படிக்கிறார். திரும்ப திரும்ப படித்ததுக்கப்புறம் அவர் விளங்குகிறார், அல்லாஹ் வேணும்னே தப்பு செஞ்சால் கடுமையாக தண்டிப்பேன்னு இந்த ஆயத்தில் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். எனவே நாம் இந்த குற்றத்தை இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மனம் திருந்தி அழுது தௌபா செய்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே அவர் போகிறார். போய் ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய கையை பிடித்து அழுகிறார். கலீஃபா அவர்களே, நான் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் திருந்தி விட்டேன் என்று அந்த மதுபோதைக்கு அடிமையானவர் போய் சொல்லி திருத்தினார். அப்பதான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள்கிட்ட சொன்னாங்க, சஹாபாக்களே, தோழர்களே, பார்த்தீங்களா, இவர் ஒரு குற்றம் செய்தார். ஆனால் அந்த குற்றத்தை நான் எப்படி அணுகினேன்? மிருதுவான வார்த்தையின் மூலமாக, அன்பான வார்த்தையின் மூலமாக எப்படி அவரை திருத்த வேண்டியுமோ அந்த முறையில் சொல்லி நான் அவருக்கு புரிய வைத்ததால் இன்று அவர் திருந்தி விட்டார், இவர் நல்ல நிலைமைக்கு வந்து விட்டார். எனவே உங்களில் யாராவது குற்றம் செய்தால், உங்களில் யாராவது தவறு செய்தால் அவருடைய கண்ணியத்தை போக்கும் வண்ணமாக நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள், அவர்களிடத்திலே நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள், அவர்களுடைய குற்றத்தை மற்றவரிடத்திலே நீங்கள் பரப்பாதீர்கள், அவர் திருந்த வேண்டும் என்று துவா செய்யுங்கள், அவருக்கு முடிந்த அளவு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவரை நேரான வழிக்கு நீங்கள் கொண்டு வர பாருங்கள் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். எனவேதான் அல்லாஹ் இன்று ஓதிய வசனத்திலே சொன்னான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம். அல்லாஹ் அருவருப்பான வார்த்தைகளை வெளியிலே பகிர்வதை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கண்ணியமான தாய்மார்களே, நாம் இந்த விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய குறையையும் நாம் வெளிப்படுத்தாமல் தவறு செய்தவர்களை சொல்லி திருத்தி அவர்களுக்காக துவா செய்து அவர்களை நல்வழியில் படுத்துவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி.